வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக நண்பர்கள் இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எல்லோரிடமும் அன்பை கொடுத்து ஏமாந்து விடாதே, யாரிடமும் அன்பை பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விடாதே. மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிந்து போனதை எண்ணி கனவு காணாதே, முடிக்க வேண்டியது எண்ணி கனவு காண். இவர்கள் ஏன் இப்படி என்று எண்ணி வேதனை அடைவதை விட இவர்கள் இப்படிதான் இருப்பார்கள் என்று முடிவு செய்துவிட்டு வேலையை பார்ப்பது சிறந்தது. ஆரம்பத்திலேயே கொஞ்சம் சுதாரித்து இருக்கலாம் என்பது பட்ட பிறகுதான் நமக்கு புரியும். என்ன செய்ய, உறவினர்கள் அப்படிதான். முடிவே இல்லாத போராட்டம்தான் இந்த வாழ்க்கை. முடியும் வரை போராடு, வென்றுவிடலாம். முன்னேறி செல்லும் போது காதுகளை மூடிக்கொள், இல்லையெனில் உன் காதில் விழும் வார்த்தைகளையே நீ விழுந்து விடுவாய். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழி வாங்காதே, அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் காண்கின்றான். ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதே. உன்னோடு உன்னை படைத்தவன் இறைவன் இருக்கின்றான். பிரச்சனைகளை தவிர்க்கமெனில் சிலரிடம் கேள்வி கேட்கவும் கூடாது, சிலரின் கேள்விக்கு பதில் சொல்லவும் கூடாது, எவரிடமும் எதையும் எதிர்பார்க்கவும் கூடாது, எவருக்கும் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தவும் கூடாது. தவறுகளை நேரம் எடுத்து பேசி தீர்த்து கொள்ளுங்கள். குத்தி காட்டாதீர்கள். குத்தி காட்டுவதனால் ஒருபோதும் தவறுகளை திருத்த முடியாது. உறவுகள் தான் பிரிந்து போகும். அன்பாய் இருந்தால் ஏமாளியாய் விடுவாய். உண்மையாக இருப்பவன் முட்டாளாகி விடுகின்றான். நடிப்பவன் மட்டுமே நல்லவனாகி விடுகின்றான். செய்ய நினைப்பதை இன்றை செய்து விடுங்கள். இன்று உங்களுடைய யோசனை நாளை இன்னொருவருக்கு சொந்தமாகி விடலாம். இந்த வீடியோவை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.